சாமி கும்பிட்டாச்சுங்க. என்ன சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிறோம் வாடான்னு கூப்பிடுறது.
பணம் இருக்கிற இடம். அமானுஷமாக ஏதாவது நடக்குமா? வெள்ளையா வருமா கருப்பாக வருமா?
கேமரா வச்சா எப்படி விபத்து நடக்குது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கலாம். அமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு. உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து எங்கள் பையனுக்கு சாமி கும்பிட்றோம். அதனால வந்து எல்லாம் மாலை பூ எல்லாம் போட்டு படசல் போட்டு சாமி கும்பிட போகிறோம். ஃபோட்டோவுக்கு தான் பாருங்க எவ்வளோ பெரிய மாலை வாங்கிட்டு வந்திருக்கிறேன்னு. இந்த மாலைக்கு பேர் சம்மங்கி மாலை. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகா இருக்குது. பெரிய போட்டோவுக்கும் சின்ன போட்டோவுக்கும் ஜாதி மல்லி பூ வச்சிருக்கிறோம். அதுக்கு மேலே கொஞ்சம் ரோஸு சாமந்தி பூவெல்லாம் வச்சா டெக்கரேஷனு இன்னும் நல்லாயிருக்கும். மண் விளக்குல தான் வந்து விளக்கு போட சொன்னாங்க. இறந்தவங்களுக்கு மண் விளக்குல போட்டால் தான் நல்லது குடும்பத்துக்குன்னு சொன்னதுனால 5 முகம் வச்சது வாங்கிட்டு வந்து விளக்கு போடுறேன். படையல் போடுறதுக்காக பெரிய இலையா போடுறோம். எங்கள் பையனுக்கு ஒரு பேண்ட்டு, ஒரு ஷர்ட்டு, ஒரு டிஷர்ட்டு சாமி கும்பிட்றதுக்காக வைக்கிறோம். என் பையன் வந்து விரும்பி சாப்பிட்றதெல்லாம் இலையில ஒன்று ஒன்றா வைக்கிறேன். அதை பாருங்க. பையன் சாமி கும்பிட்டாச்சுங்க. இப்போ வந்து காக்காய்க்கு வந்து சாப்பாடு கொண்டு போய் வைக்க போகிறேன். எங்கள் பையன் வந்து சாப்பிட்டு போவான். கா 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 கா.
சாப்பாடு செஞ்சுக்கிறேன்டா வாடா அப்படின்னு விடு.
என்ன சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிறேன் வாடான்னு கூப்பிட்றது. வாடா நந்து, வா வந்து சாப்பிட்டு போவா.
இதுதாங்க செவ்வாப்பட்டு சுடுகாடு. கேட்டை பார்த்தாலே பயங்கரமாக இருக்கப்போ. ஃபஸ்ட்டுலாம் எப்படி இருக்கும் கசகசன்னு. இது பாருங்க எரிக்கிற இடம், பணம் எரிக்கிற இடம். இங்கே தான் அண்ணனை கூப்பிட்டு வந்து எரித்தோம். ஸோ அங்கே தான் வந்திருக்கிறோம் நாங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ. மரத்தை பார்த்தாலே பயமாகுது. ஃபஸ்ட்டுலாம் சமாதி நிறையா இருந்துச்சுங்க. இங்கே தான் தாத்தா பாட்டிலாம் வந்து புதைச்சாங்களாமா. இதெல்லாம் இடிச்சுட்டு மட்டம் பண்ணிட்டாங்க. அப்படியே உங்களுக்கு நான் உள்ளே போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. சாம்பல் வாசம் அடிக்குதுங்க அப்படியே உள்ளே வந்தோன்னே. இங்கேயும் எரிச்சிட்டு தான் இருந்தாங்க ஃபஸ்ட்டெல்லாம். இங்கே பாருங்க சுடுகாட்டுக்குள்ளே ஒரு கோவில் இருக்குது, காளியா கோயில். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இந்த இடத்துல தான் மிஷினில் எரிக்கிற இடம். நாங்கள் அதுக்குள்ளே போய் காட்டுறேன். நாங்கள் வந்து சாமி கும்பிட வந்திருக்கோம். எல்லா சுடுகாட்லேயும் புளிய மரம் தான் இருக்குது. கவர்மெண்ட் இடம் இது. சாமி கும்பிடலாமா? நீங்கள் தான் அண்ணனை கொண்டு வந்து வச்சு எரிச்சிட்டு எடுத்துகிட்டு போணுச்சு.
அப்படிங்களா?
ஆமாம், இன்றைக்கி வந்து இறந்த நாள்.
இப்படி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க.
ஓரமாக வைக்கணுங்களா?
ஆ, அப்படியே ஓரமாக வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ வேலை வந்துட்டு இருக்கு.
அப்படியா?
ஆ,
இப்படி தான் அண்ணனுங்க எடுத்துகிட்டு போனாங்க. அங்கே படுக்க வச்சுட்டு அப்படி இப்படி கொண்டு போனாங்க.
இல்லைன்னா அந்த இடத்துல வச்சு பண்ணிக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும்.
அங்கேங்களாண்ணா?
ஆ ஆ, கீழே.
ஏன் என்ன கேட்டார் அவரு?
இல்லை, என்னன்னு கேட்டார். இந்த மாதிரி சொன்னேன், ஓகே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாரு.
இங்கே பொருத்திக்கலாமாண்ணா?
ம், வந்து வச்சு பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த பக்கம் தான்.
ஆ ஆமாம், இப்படி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஆமாம், அதனால தான் சொல்கிறேன்.
ஆனால் இப்போ கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டீங்க சுடுகாடு. ஃபஸ்ட்டெல்லாம் எல்லாம் சமாதி நிறையா இருந்துச்சு.
ஆமாங்க, நான் இப்போ
இப்போ எல்லாமே தரமட்டம் ஆகிட்டு எல்லாம் அதில் மிஷினில் தான்.
ஆமாண்ணா, நந்திரி ஆள் இருக்கார், டெண்டர் எடுத்திருக்காரு.
ம்.
அதனால் அப்புறம் எல்லாம் மாறிடுச்சு.
இது கவர்மெண்ட் இடம் தானே இல்லை ப்ரைவேட்டாண்ணா?
இடம் கவர்மெண்ட்டு தான், ஆனால் இது வந்து டெண்டர் எடுத்திருக்காங்க.
ஆ,
இது கிச்சன்.
ப்ரைவேட் எடுத்துருக்காங்க.
ஆமாம்.
அமானுஷமாக ஏதாவது நடக்குமா நைட்லலாம்?
இல்லைங்கண்ணா, அது மாதிரி நான் நைட்டில் தங்குறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் கடைசி கேஸை வச்சுட்டு பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். நாங்கள் ஆயுதம் பண்ணோம்.
வேறு யாராவது இருப்பாங்களா?
ஆஹா, வேறு யாரும் இருக்க மாட்டாங்க.
யாருமே இருக்க மாட்டாங்களா? அந்த சாமி கும்பிட்ற காளியா கோயிலில் மட்டும்தான் இருப்பாங்க போல இருக்குது.
ஆமாம், ஏன்னா கடைசி ஆஃபீஸ் 5 மணியோட க்ளோஸு.
ஓகே. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது நான் இந்த மாதிரி நடக்குது ஏதாவது?
இல்லைங்கண்ணா, நம்ம பகலில் இருக்கிறதுனால தெரியல.
தெரியாது. சாமி கும்பிட்டு வரேன்.
இது பலகாரம் காக்காய் கிட்ட எடுக்கணும்.
ஆ, எடுத்துங்க,
எங்கே வைக்கணும்?
இங்கேயே வச்சுருங்க, வந்து எடுத்துக்கோங்க. 3 தடவை காக்கான்னு கூப்பிட்டு நீங்கள் நகர்ந்துக்குங்க. நம்ம இருந்தால் வராது.
அஸ்தி
நகர்ந்துட்டா
வந்து
கொடுக்குறாங்கல்லையா?
ஆமாம்மா, அது அப்படியே விழுந்துடும், எலும்புலாம் விழுந்துடும்.
ஆ
எலும்பு மட்டும்தான் நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
ஆ
மற்றபடி சாம்பல்லாம் கொண்டு போய் பின்னாடி கொட்டிடுவோம். அவன் எரியுதுன்னு வச்சுக்கிங்களேன், எலும்பு விட்டோன்னே அதை எலும்பு அந்த உண்டை அந்த எலும்பு மண்டி போட்டு இழுத்து முன்னாடி எடுத்து கட்டி வச்சுருவோம்.
ஆ ஆ ஆ ம் ம்
சாம்பல்லாம் கீழே விழுந்துடும். சாம்பலாம் அள்ளிட்டு வந்து பின்னால் கொட்டிடுவோம். அது எத்தனை பேர் சாம்பலாக இருந்தாலும் சரி, சாம்பல்லாம் பின்னாடி கொட்டிடுவோம்.
ம்.
எலும்பு ஆனால் அவங்களோட எலும்பு வந்து எடுத்து முன்னாடி மண்டி போட்டு இழுத்து.
இப்போ எங்கள் பையனுக்கு வாங்கிட்டு போனோம்ல, அதில் வந்து எலும்பும் கொஞ்சம் அந்த
ஆமாம்,
சாம்பல் இருந்துச்சு.
அவனுடைய அந்த சாம்பலும்
அது எலும்பு நுணுங்கும்,
ம்.
நுணுங்குமா? ஆ.
ஒரு எலும்பு நுணுங்கும். அதை தான் வந்து சாம்பலாக இங்கே பார்த்தது இல்லை. நான் விரவுல இருக்கேன், எங்கள் ஊரில் விரவுல இருக்கும்போது
என்ன மாதிரி உருவம்? வெள்ளையாக வருமா கருப்பாக வருமா?
இல்லை, நான் அது மாதிரிலாம் பார்த்தது கிடையாது.
ஆ,
கை கால் நரம்பெல்லாம் எந்திரிக்கும், என்ன அது மட்டும் பார்த்துருக்குறேன்.
அது பார்த்துருக்கீங்க.
மற்றபடி எதுவும் பார்த்தது.
சாங்கி பண்ணுற ரூம் அது பண்ணிகிட்டே இங்கே கொண்டு வந்து எரிப்பாங்கல்ல.
ஆமாம், கொண்டு வந்து உள்ள வைக்கணும்.
இப்படி வண்டி போட்டுடலாம் வருமா? இறங்க.
வந்துட்டோமா அந்த இடத்துக்கு?
ம். எவ்வளோ ஸ்பீடாக வரானுங்க பாரு. ஓரமாவோ. இங்கே தாங்க இறந்து போனான்னு ரெண்டாவது வருஷமாக வந்துட்டு கழுப்புறம் பொருத்தி கும்பிட்டு போகலான்னு வந்திருக்கிறோம். இன்னமும் பாருங்க, இந்த கேமரா வேறு வைக்கவே இல்லை. 2 வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறோம், இங்கே கேமரா வைங்க, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் 2 வருஷமாக சொல்கிறோம். இங்கே கேமரா வைக்கல. என்னதான் கவர்மெண்ட்னு எனக்கு ஒன்றும் புரியலங்க. இந்த இடத்துல இன்னும் எத்தனை பேர் தான் சாக போகிறாங்கன்னு தெரில. எம்ஆர் ரோடு இந்த பாலத்தில் வந்து போஸ்டர் மட்டும் ஒட்டியிருக்காங்க. நம்ம ஸ்டாலின் ஐயா உதயநிதி ஸ்டாலின் போஸ்டர்லாம் இருக்குது. இங்கே ஒரு கேமரா இல்லை, போகிற வழியிலேயே ஏதாச்சும் ஒரு கம்பம் வச்சு ஒரு கேமரா வச்சாங்கன்னா பரவாயில்ல. அங்கே தான் செத்து போயிருந்தான்.
இல்லடா, இங்கே தானே வரைஞ்சி வச்சுருந்தாங்க.
ம். பாரு எவ்வளோ ஸ்பீடாக வரானுங்க பாரு. விட்டா வண்டி அடிச்சு நொறுக்கிடுவாங்களாட்டுக்குது. இரு இரு இரு, கார் வருது. ஆ பொறுத்து போ, பொறுத்து.
எங்கள் பையன் இறந்த இடத்துக்கு வந்திருக்கிறோங்க. 2 வருஷம் ஆயிடுச்சு. எல்லாரும் ஆத்மா சாந்தி அடையணும்னு ப்ரே பண்ணிக்கோங்க. நானும் இங்கே 2 வருஷமா வந்துட்டு இருக்கிறேங்க. எங்கள் பையன் இறந்து போயிட்டான்னு சாமி கும்பிட்றதுக்கு இன்னும் கேமரா வைக்கவே இல்லை. கேமரா வைக்க சொல்லி கோரிக்கை ஒன்று நாங்கள் சொல்லியிருந்தோம். எங்கள் பையன் இறந்து போனதை வந்து இன்னமும் கண்டுபிடிக்க முடியல. அந்த ராரியும் கண்டுபிடிக்க முடியல. இனிமே வந்து தயவு செஞ்சு கேமரா வச்சா எப்படி விபத்து நடக்குது, என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கலாம். இன்னமும் நான் வந்து என் பையனை இழந்துட்டு ராரியும் கண்டுபிடிக்காம ரொம்ப மனவேதனையில இருக்கிறேன் நான்.
இது வந்து சேலம் பட்டர்ஃப்ளை பாலங்க. ஸோ இங்கே தான் விபத்து நடந்துச்சு.
அடுத்த வருஷம் நாங்கள் வந்து எங்கள் பையனுக்கு இந்த இடத்துல வந்து சாமி கும்பிட வரும்போது அப்பயாவது கேமரா இருக்குதான்னு நாங்கள் பார்க்குறோம். இந்த இடத்துல வந்து கேமரா இல்லை அப்படின்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பட்டர்ஃப்ளை பாலத்துல கேமராவே இல்லைங்க. அதனால வந்து மக்களுக்காக தான் நான் வந்து பேசிட்டு இருக்கிறேன். இந்த இடத்துல நிறைய விபத்து நடக்கிறது கண்டுபிடிக்கவே முடியல. மக்களுக்காக வைங்க இந்த இடத்துல.